ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் சமூக வலைத்தளம் மூலம் புற்றுநோய் விழிப்புணர்வு இயக்கம் மற்றும் இலவச புரோஸ்டேட் புற்றுநோய் பரிசோதனை துவக்கம். கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு சிறப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி மற்றும் ஒரு மாத கால இலவச புரோஸ்டேட் புற்றுநோய் பரிசோதனை திட்டமும் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக கோயம்புத்தூர் சரக காவல் துணைத் தலைவர் டாக்டர் வி. சசிமோகன் ஐ.பி.எஸ். கலந்து கொண்டு சமூக வலைத்தளம் மூலம் புற்றுநோய் விழிப்புணர்வு இயக்கத்தையும் இலவச புரோஸ்டேட் புற்றுநோய் பரிசோதனை திட்டத்தையும் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கு எஸ்.என்.ஆர். சன்ஸ் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் டாக்டர் சுந்தர் ராமகிருஷ்ணன் தலைமை தாங்கினார்.
இன்றைக்கு உலக புற்றுநோய் விழிப்புணர்வு தினம். இந்த உலக புற்றுநோய் விழிப்புணர்வு தினத்தில் இன்றைக்கு புற்றுநோயோட எண்ணிக்கை இந்தியாவில், தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. இந்தியாவில் வந்து 16 லட்சத்துக்கு மேலே இருக்காங்க. இது கடந்த 10 வருடங்களில் கிட்டத்தட்ட 70-80% அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தமிழகம் இந்தியாவில் 5வது மாநிலமாக இருக்குது எண்ணிக்கையில். கோவை மாவட்டம் வந்து தமிழ்நாட்டில் 5வது மாவட்டமாக இருக்குது. சரிங்க. மெயினாக ஆண்களுக்கு வாய் புற்றுநோய், குடல் புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய்.